நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம்.
ஆ
நல்ல ஒரு உணவே மருந்து.
ஆ
சுழன்றும் இயற்பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை. புரியல? அதான் மெட்டாரைசியம், பெவேரியா பேசியானா, பேசில சுரிஞ்சு, வெர்டிசிலியம் லெக்கானி, சூடோமோனஸு, டைகோட்ரமா விரிடி, அதை விட மற்ற சர்க்கரை, ஒம்பது வகையான பாரம்பரிய நெல் நட்டுருங்க. இப்போ கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, மணிச்சம்பா, வெள்ளைப்பொன்னி, அறுபதாங்குருவை, செங்கல்பட்டு சிறுமணி, தூயமல்லி, அறுபதாங்குருவை நட்டிருக்கேன்.
ஆ
அறுப இது தற்சார்பு விவசாயம்.
ஆ
என்ன நான் என்ன சார்ந்த அந்த விவசாயம்.
சரி,
வெளியில் போய் எதுவும் காசு கொடுத்து வாங்கணும் அவசியமே கிடையாது.
சூப்பருங்கய்யா. ஆ
வெளியில் ஏன் காசு கொடுத்தாங்க வாங்க போகிறீங்க?
ம் ம்
எல்லாமே இங்கேயே இருக்குது. எல்லாம் சைக்கிளிங்கெலாம் அப்படியே வரும்.
சரி,
ஒன்றோட கழிவு இன்னொன்றுக்கு உரமாக பயன்படும்.
சொல்லுங்கய்யா.
நல்லா நிறைவாக இருக்கும்.
ஆ
நான் வந்து நான் உற்பத்தி பண்ண பொருளை விதையாக நியாயமான விலைக்கு விற்பனை செய்கிறேன்.
ஆ சரி
நான் உற்பத்தி நானே அந்த இடுபொருட்களை தயாரித்து விவசாயிகளுக்கு கொடுக்குறேன்.
சரி.
அதை அரிசியாக்கி கொடுக்குறேன், அவலாக்கி கொடுக்குறேன்.
ஆ
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா ஆம்பலாப்பட்டு என்னோடய சொந்த ஊர். நான் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்காவில் நான் ரெண்டு இடத்துல ஆர்கானிக் ஃபார்ம் வச்சுருக்கேன். இது இந்த நடப்பு சம்பாப்பட்டத்தில் வந்து ஒம்பது வகையான பாரம்பரிய நெல்களை நான் நடவு செஞ்சுருக்கேன். நடவு செஞ்சு இப்போ அறுவடை தருணம் வந்துருச்சு. இப்போ மக்கள் வந்து கையால் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் நான் கையால் அறுவடை பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அதோட களை போகாமல் இருக்கிறதுக்கும், அந்த மிஷினில் அறுத்தா அந்த நெல் உடஞ்சி முளைப்பு திறன் பாதிக்கப்படுங்கிறதுக்காக வேண்டி, செலவு தொகை அதிகமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக வேண்டியும், விதையை பரவலாக்கம் பண்ணுறதுக்கு இப்போ புது புதுசாக விவசாயிகளுக்கு ஊக்கப்படுத்துவதற்காண்டி கையால் அறுவடை பண்ணி நான் விதையை விநியோகம் பண்ணிகிட்ருக்கேன். டோட்டலாக எல்லாமே இயற்கை இடுபொருள் கொடுத்தா நான் செஞ்சுருக்கேன். அதில் வந்து ஊட்டமேற்றிய தொழு உரம் கொடுப்பேன், ஜீவாமிர்தம் கொடுப்பேன், கன ஜீவாமிர்தம் கொடுப்பேன், மீனமிலம் கொடுப்பேன். இதெல்லாமே இந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தில் அந்த உயிரியல் கட்டுப்பாடு, பூச்சி நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே மெட்டாரைசியம், பெவேரியா பேசியானா, பேசில சுரிஞ்சு, வேர்டிசிலியம் லெக்கானி, சூடோமோனஸு, டைகோட்ரமா விரிடி, அதை விட மற்ற சர்க்கரை, கடலை மாவு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு மா ஒரு நாட்கணக்கு மாதக்கணக்கில் இருந்து ஒவ்வொரு சமயமும் எப்போ பயிர் வளர்ச்சி தெளிவாக இல்லையோ அப்போ அந்த அந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தை கொடுப்பேன். நல்ல முறையில் வளர்ந்து நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஒம்பது வகையான பாரம்பரிய நெல் நட்டுருங்க. இப்போ கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, மணிச்சம்பா, வெள்ளைப்பொன்னி, அறுபதாங்குருவை, செங்கல்பட்டு சிறுமணி, தூயமல்லி, அறுபதாங்குருவை நட்டிருக்கேன். அறுபதாங்குருவை ஏன் நட்டேன்னா, நாற்றங்களுக்கு விதை நாற்றங்காலில் நாற்று பற்றாதனால அறுபதாங்குலை குருவை வந்து நேரடி விதைப்பாக பண்ணி ஒரு ஒம்பது ரகமான பாரம்பரிய விதைகள் வச்சுருக்கேன். எந்த விவசாயிகள் கேட்டாங்கனாலும் நல்லா ஒரு தூய்மைப்படுத்தி நல்லா தூத்தி சுத்தம் பண்ணி விதைகள் கொடுத்துட்ருக்கேன். இந்த வருடம் ஒரு இரநூறு விவசாயிகளுக்கு சம்பா பட்டத்திற்கு விதைகள் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு தேவையான யுத்திகளையும் சொல்லி என்கிட்ட இடுபொருள் இடுபொருள்கள் அனைத்து உயிரியல் கட்டுப்பாட்டில் உள்ள பூச்சி பூஞ்சால கொல்லியும் கொடுத்துருக்கேன். மீனமிலம் கொடுத்துருக்கேன். சைனா பாக்டீரியா நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஒரு லிக்யூட். அது சைனா பாக்டீரியா எல்லோரும் கொடுத்து அவங்க அந்த அனைத்து விவசாயிகளும் என்னோடய தொடர்பில் இருக்காங்க. நெருக்கி ஒரு இரநூறு இரநூத்தம்பது விவசாயி என்னோட தொடர்பில் இருக்காங்க.
தமிழ்நாடு முழுவதும்
தமிழ்நாடு போல வேர்ல்டு லெவலில் இருக்காங்க.
இந்த இரநூறு விவசாயிகள் தொடர்பு எப்படி வந்துச்சுங்க ஐயா?
நான் ஐயா பசுமை சாரல் ஐயாட்ட நம்ம ஒரு பத்து பதிவு போட்டிருக்கீங்க.
சரிங்க.
அந்த யூடியூப்பில் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, தொடர்பு கொள்கிறாங்க. நான்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் பேசணும்னு சொல்ல, நேரடியாக பேசுங்க.
சரி.
Twenty four into seven twenty four into seven நான் காலையில் வந்து நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருவேன்.
seven. ஆ
பத்து மணிக்கு படுப்பேன். இடையில வந்து யார் கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுவேன். என்னோடய சேவை நான் முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் காவல்துறை வேலை பார்த்தாலும் அதில் எனக்கு ஒரு ஒரு பெருமைப்படுறதுக்கு இல்லை. நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம்.
ஆ
நல்ல ஒரு உணவே மருந்து. சுழன்றும் இயற்பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை. புரியல? அதனால் உழவன் உழவனை வச்சு தான் எல்லாமே உலகம் பொழைச்சிட்டு இருக்கான் நாட்டில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏமாற்றுக்காரன் தான் இருக்கான். உழவன் தான் உழவனை கும்பிடணும். நாங்கள்லாம் எல்லா பேருக்கும் அன்னதானம் பண்ணி உயிர் வாழ வைக்கிறோம். அந்த அந்த விவசாயியை பிறந்துட்டு விஷத்தை கொடுத்து மக்களை கொல்லாமல் நல்ல ந நஞ்சில்லாத உணவை கொடுக்கணுங்கிற ஒரு ஒரு இதில் தான் நான் எனக்கு இப்போ பென்ஷன் வருது, போதுமான அளவுக்கு நான் படுத்துக்கணும் சாப்பிட்லாம். என்னோடய ஆரம்பத்தில் என்னோடய ஜீன் வந்து உழைக்கணும் உழைக்கணுங்கிற ஜீன் தான். உழைப்பை நல்ல ஒரு ம ஒரு ஒழுங்கான உழைப்பாக இருக்கணும். நம்ம நம்ம வந்து எத்தனையோ வகையில் கள்ளத்தனமாக சம்பாதிக்கிறாங்க, அந்த உழைப்பே தேவையில்லை. விவசாயியை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. ஏன்னா எல்லா பேருக்கும் நாங்கள் தான் உணவு அளிச்சிட்ருக்கோம். அதனால் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணுங்கிற ஒரே கான்செப்டில் தான் அதை இப்போ செஞ்சிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு என்ன ஏதாவது சந்தேகம் இருந்தால் எப்போனாலும் கேளுங்க, விதை தர்றேன். எழுபது சதவீதம் விவசாயிகள் இந்தியாவில் இருக்காங்க. யார் எல்லாம் கொண்டு மொத்தமாக டிஎன்சி நல்லா போட்டு அந்த விஷத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு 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 விவசாயி நூறு குழி பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு ஏக்கர் பண்ணுங்கள், நான் சொல்லித்தரேன். துபாயிலேருந்து ஒருத்தர் பேசினார், ஒருத்தர் ஒருத்தர் அடுத்த ஆளுக்கு ஆழி வாய்க்கால் அவர் நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன் சார் அப்படின்னு என்கிட்ட பேசினார்.
ம் ம்
சாரோட பதிவில் பார்த்துட்டு நீங்கள் அவர் தொடர்பில் இருக்கார் என்கிட்ட, ஆழி வாய்க்கால் தான் அவர்.
ம் ம் ம்
நாற்பத்தஞ்சு ஏக்கர் நானே பண்ணி தரேன்னு.
ஆ சூப்பர்.
ராமர்னு ஒருத்தர் வருவார், அவருக்கு சீட்டு கொடுங்க சார், நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு விதையை கொடுங்க அப்படின்னாரு.
ம்
நானே உங்கள் ஸ்பாட்டை விசிட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி ஃபார்மர்லாம் அவர் ஒரு விழிப்புணர்வாக இருக்காங்க. அதனால் வந்து எல்லா பேரும் அது ஒரு ஒரு உணவே மருந்து. அவங்க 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 வீட்டுக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணி சாப்பிடுங்க. அதோட இன்னும் இன்னும் ஒரு சின்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உள்ள ஆராய்ச்சியில் சைவம் சாப்பிட்டவங்களையும் அசைவம் சாப்பிட்டவங்களையும் செக் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க ஐயா. ம் ஆ
அசைவம் சாப்பிட்டவங்களுக்கு விஷம் குறைய இருக்குது உடம்புல, சைவம் சாப்பிட்டவங்க அதிகமாக இருக்குது.
ஆ
காய்கறியில் ஃபுல்லாக விஷம்.
ம்
கேரட் இத்தனை பெருசு இருக்குமா, பத்து நாளில் போய் பார்த்துட்டு என்னடா இருக்காங்கன்னா டக்குன்னு ஒரு அஞ்சாறு விதமான அந்த லிக்விடை கரைச்சி தண்ணியில் விட்ருவாங்களாம், டக்குன்னு பெருசாகிடுமா.
ஆ. ம்.
பிராய்லர் கோழி மாதிரி நம்ம வந்து காய்கறியை பெருக்க வைக்கிறாங்க.
ம். இப்போ ம்ஹும்.
உற்பத்தியெல்லாம் விஷம்தான். அதனால் இது வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு பக்கெட்டில் வந்து ஒரு கத்தரி, ஒரு ம ஒரு மிளகாய், ஒரு வெண்டை, ஒரு வீட்டுக்கு ஒரு மாடி, ஒரு ஒரு வீடு கட்டுறதுல கொஞ்சோண்டு வெயில் உள்ளதை உற்பத்தி பண்ணி வீட்டுக்கான தேவை கா காய்கறி நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு நூறு கிலோ விவசாயம் பண்ணால் அவங்களுக்கு போதும். ஒரு சோம்பேறியாக இருக்காதிங்க. வடநாட்டுக்காரங்க பூரா இங்கே வந்து சாரம் கூட பார்த்தீங்க, இப்போ ஒரு மணிக்குள்ளே வந்து ஒரு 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 ஆயிரம் பேர் நிற்கிறாங்க தொழிலாளி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வடநாட்டு வடநாட்டு தொழிலாளி பார்த்தீங்களே, ஐநூறு ஆயிரம் பேர் நிற்கிறாங்க பட்டுக்கோட்டை மணிக்குள்ளே வந்து நிற்கிறாங்க.
ஆமாம். ம்.
ஏன் அவங்கெல்லாம் சோம்பேறி ஆகிட்டாங்க? தண்ணி அடித்து எல்லாம் வீணாக போயிட்டாங்க.
ம்.
குடி குடி குடியே குடியாக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால்
சரிங்க ஐயா, இப்போ வந்து ஒம்பது வகையான பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ம்
இந்த ஒம்பது வகையான பாரம்பரிய நெல் இப்போ கருப்பு கவுனி வயலில் நின்று நம்ம பேசிகிட்ருக்கோம். நல்லா விளைஞ்சி உங்களுடைய விவசாயத்தில் கதிர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. நானும் நிறையா கருப்பு கவுனி வயலில் பார்த்துருக்கேன். உங்களுடைய வயலில் விளைஞ்ச கதிர்கள்லாம் பெருசு பெருசாக, மணிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை அளவு பயன்படுத்துனீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து நான் இருபது கிலோ பயன் பண்ணேன்.
சரி
சில பேர் ம குறைச்சி வைக்கணும் குறைச்சி வைக்கணும்பாங்க.
சரி சரி
இது மிஷினில் தான் நட்டேன். மிஷினில் நட்டு அப்போ பிடுங்கி ஈவன் பண்ணி நட்டுட்டேன்.
சரி.
நட்டுட்டு ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு நீர் பாய்ச்சும் பொழுது ஏதாவது இடுபொருட்கள் கொடுத்துட்டே இருப்பேன்.
கொடுத்துட்டே இருப்பீங்க.
ஒன்று மீன மீன் கொடுப்பேன், இல்லைன்னா ஜீவாமிர்தம் கொடுப்பேன்.
ம். ஆ.
அடுத்தது வந்து சைனா பாக்டீரியான்னு நான் ஒரு அந்த பரசு யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு மேடம், மல்லிகா மேடம் கண்டுபிடிச்ச அந்த சைனா பாக்டீரியா நண்பர் ஒருத்தர் வந்து நாமக்கல்ல ஒருத்தர் இருக்கார்.
ஆ. ம்.
அவர் அவரோட நான் என்னோடய கான்டாக்டில் இருக்கார்.
ம்.
கொடுப்பேன். கடல் எண்ணெய், நான் இது மாதிரி எண்ணெய்களை வந்து அதை வந்து முறித்து ஸ்ப்ரே பண்ணுவேன்.
ம். ஓஹோ.
அனைத்து சத்துக்களும் அதில் இருக்குது.
ம். ம்.
அந்த எண்ணெய்களை வந்து அப்புறம் அதை வந்து பா அப்படியே இந்த லிக்விட் ஃபார்மில் நம்ம பண்ணிவிட்டு அதே ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம்.
அதில் வந்து என்பிகே அனைத்தும் இருக்குது.
என்ன எண்ணெய் அது?
கடல் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம்.
அப்படியா?
ஆமாம்.
அந்த எண்ணெயில் என்ன கலப்பீங்க?
க க க அந்த அவர்கிட்டயே ஒரு லிக்விட் கொடுப்பார்.
சரி
ஆயிரத்தி நூறுரூவா ஒரு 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 லிட்ரு வந்து ஆயிரத்தி நூறுரூவா.
சரி.
ஒரு லிட்டருக்கு அறுபது அறுபது எம்எல் போட்டால் போதும்.
ஆ.
அப்படியே அது அப்படியே திரிஞ்சிடும். அதை அடிச்சிங்கன்னா நீங்கள் வேறு எதுவுமே அடிக்க வேண்டியதில்லை.
ஆஹா. அது என்ன பூச்சி கட்டுப்பாடு பண்ணுதா?
சு பூச்சி கட்டுப்பாடு நியூட்ரியன்ஸ்.
அப்படி சத்துக்கள்.
ஓ ஆமாம், சத்துக்கள் அனைத்துமே அதில் இருக்குது.
சரிங்க. இப்போ ஏ ஏக்கருக்கு இருபது கிலோ விதை அளவு பயன்படுத்துனீங்க.
தேவையில்லை. ஆமாம்,
இருபது கிலோ எத்தனை நாள் நாற்று வளர்த்தீங்க? எத்தனை நாள் வந்து மிஷினு நட்டுட்டீங்க?
நாற்று இருபது இருபது நாளே நட்டுட்டோம். மிஷின் வச்சு தான் நட்டேன். அதை மிஷின் வந்து முக்கால் முக்கால் தான்.
என்ன இடைவெளி மிஷினு? சரி. என்ன களை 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 நிர்வாகத்துக்கு என்ன பண்ணீங்க?
கலை நிர்வாகம் தான் நான் கோண விடார் ஓட்டுறேன்.
கோண விடுற.
கோண விடார் பக்காவாக ஓட்டிடுவேன். விரலுடைய கோண விடார் கும்பகோணத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் அங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அவங்கள்ட்டேருந்து நான் விரல் விட கோணி கோண விடார் வச்சு ஜென்ஸை வச்சு ஓட்டுவேன்.
கார்த்திகேயன்.
கார்த்திகேயன் அவர் அவர் நண்பர்.
ஆ.
அவர் அவர்கிட்ட ஒரு ஸ்டீம் பாயில் ஒன்று போ வாங்கினேன், தொண்ணூறு கிலோ விற்கிற மாதிரி.
சரி சரி. ம். சரி.
இப்போ நானே புதுசாக போட்டேன், ஒரு பத்து மூட்டை விற்கிற மாதிரி நானே ஸ்டீம் பாயில் போட்டேன்.
ஆ.
அதாவது இன்னொருத்தர் நண்பர்கிட்ட இன்னொரு விவசாயிகிட்ட கொடுத்த ஊக்கப்படுத்தி அணைக்கானூர் கிராமத்தில் அவர் பண்ணிகிட்ருக்காரு.
ஆ. ஆ.
நான் எந்த விவசாயிகளை யார் கேட்டாலும் ஊக்கப்படுத்த வேண்டிய போட்டி பொறாமைக்கு வேலையே கிடையாது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நம்ம விவசாயி.
சரி, கோணா வெடர் ஓட்டிட்டீங்க, பயிர் வந்து வளர்ந்துருச்சு.
ஆ ம்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கை இடுபொருட்கள்லாம் எந்தெந்த தருணத்தில் கொடுத்தீங்க அப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அடி அடியில் வந்து க ஜீவாமிர்தம் தான் சார் மெயினாக கொடுப்போம்.
சரி.
இப்போ இது மெயின் கான்செப்ட்டு நுண்ணுயிர்களை மல்டிபிள் பண்ணுறோம், அதற்கான தீவனத்தை கொடுக்குறோம்.
ஆமாம். ம்.
இந்த நம்ம நம்ம ஐயா சொன்ன மாதிரி அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு அந்த அந்த கான்செப்டில் நிறையா தாள்கள் இருக்கும்.
ம்.
அதை அதை இது பண்ணுறதுக்கு ஈயம் கரைசல் மிந்தி கொடுப்போம். இப்போ சைனோபேக்டீரியா கொடுத்தாலே மக்கிடுது.
சரி.
அது மாதிரி அந்த அடியில் வந்து பேஸ்ட் பண்ணிடுறோம்.
ம்.
அடுத்து நடவு நடவு சமயத்தில் லிக்விட் ஃபார்மில் மீனமிலம் கொடுப்போம்.
ம். ம்.
டூரேஷனே கிடையாது.
ஆ.
நம்ம நாற்று வைக்கும்பொழுது பிடுங்கின உடனே நம்ம நட்டுறோம்.
ம். ம். ம்.
ஒரு மணி நேரத்தில் நட்டுட்டோம்னா க்ரோத்து இமிடியேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். வந்துக்கிட்டே இருக்கு.
லேட்டாக பறித்து ஒரு நாளில் பறித்து ரெண்டாம் நாள் பறிக்க வச்சு அடையக்கூடாது.
ம்.
அப்போ மேலால் நடுவோம்.
ஆ.
மேலால் நடும்போது பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்கும்.
ஆ.
என்ன குறைகள் இருக்குன்னு நம்ம பார்த்து அதை சரி பண்ணுவோம்.
சரிங்க ஐயா. இப்போ வந்து இப்போ எனக்கு ஒரு ஐயப்பாடு. இப்போ ஊரில் எல்லாருமே வந்து நிறையா கலர் கலராக மூட்டை மூட்டையாக ரசாயனத்தை கொட்டி விவசாயம் பண்ணுறாங்க.
ம்
அப்படி ரசாயனத்தை கொட்டி விவசாயம் பண்ணுற வயலில் கூட இந்த அளவுக்கு வளர்ந்து கதிர்கள் வந்து முத்தி நல்ல மணிகள் இல்லை. அது வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் முழுக்க முழுக்க இயற்கை இயற்கையிலே இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய பொருட்களை ஜீவாமிர்தம் இதை மாதிரி பயன்படுத்தி பண்ணுறீங்க. பயிர் நல்லா வளர்ந்துருக்கு. என்ன நீங்கள் என்ன உணர்றீங்க? ஏன் அவன் ரசாயனத்தை போட்டு விவசாயம் பண்ணுறான், நீங்கள் இயற்கையிலே கிடைக்கக்கூடிய பொருளை பற்றி என்ன என்ன உணர்றீங்க? செலவு மிச்சமாகுதா? மக்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்குறீங்கன்ட்டு நமக்கு சொல்லுங்களேன் கொஞ்சம் விளக்கமாக.
இப்போ நம்ம வந்து இப்போ பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு இடையில நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க.
சரி.
நல்ல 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 பூச்சி கெட்ட பூச்சி அனைத்தும் நாசமாக போயிடும், ஒன்றுமே இருக்காது.
ம். ம்.
இப்போ நம்ம நான் வந்து என்ன ம எப்போதுக்கு வந்து நம்ம இடுபொருள் ஈவினிங் டயத்தில் வேலையாள் வருவாங்க.
ம். ம்.
காலைல வரையும் வேலையை கொடுத்துட்டு மூணு மூன்றரைக்கு மேலே அவங்கள விட்டு அடிக்க சொல்கிறது.
ம். ம். ம்.
பயிரை வந்து கூலிங் பண்ணுவோம்.
ஆ. ஆ.
அதை வந்து தன்மையப்படுத்தி அது வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஈவினிங் டயத்தில் தான் அந்த அந்த பூச்சிகளும் வரும்.
ம். ம். ஆ.
நம்ம பூ இயற்கை பூச்சி வரட்டியாக இருந்தாலும் யூஸ் பண்ணுவேன்.
ஆ.
இன்னமும் என்ன பண்ணால் சைனோபாக்டீரியாவில் வந்து என்ன பண்ணோம், இப்போ என்னென்ன தழை கிடைக்கிதோ ஆடு மாடு அதில் அதுலேயே வந்து நியூட்ரிஷன் இருக்குது.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
கருவேப்பிலை போடுவேன், கருவேப்பிலை போடுறது, எருக்கந்தழை போடுறது, ஆடாதோட இலை போடுறது, இது மாதிரி என்னென்ன இலைகள் இருக்கோ கொண்டாந்து ஊற வச்சோன்னா அப்படியே மக்கி இதாக அப்படியே லிக்விடாக அப்படியே நொதிச்சிடும்.
ஆ. ம். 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 ஆ. ஆ.
அப்போ ஜானோபாக்டீரியாவிலே நம்ம மீனமிலம் ரெடி பண்ணுறோம், ஒரு வாரத்தில் ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா இப்போ யாரும் நம்ம விருப்பப்பட்டு கேட்டால் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது என்னங்கிறத நான் சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கேன்.
சொல்லிக் கொடுக்க ம்.
போகும்போதே எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது.
ம். சரி சரி.
சித்தர்கள் சில சித்தர்கள் சொல்லாமல் போயிட்டாங்க, அதனால் சில இது மறைஞ்சு போச்சு.
ஆ. ஆ.
இப்போ சில விஷயம் நமக்கு தெரியுதுங்கிற பொழுது நான் சொல்ல தயாராக இருக்கேன்.
ம். ம்.
என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, ஒவ்வொரு விவசாயியும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு தேவையானதை நீங்கள் உற்பத்தி பண்ணி சாப்பிடுங்க.
ம்.
கடையில் போய் வாங்கி சாப்பிடாதீங்க, நஞ்சுள்ள உணவை வாங்கி சாப்பிடாதீங்க. கேன்சர் நேற்று நேற்று ஒரு நண்பர் வேலைச்சேரிலேருந்து ஒருத்தர் நண்பர் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனில் பார்த்தேன்.
ம்.
சார் நான் மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நான் அவர் பெரிய லெவலில் அரசியலில் இருக்கார்.
சரி.
நான் போய் அடையாறில் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் சார், இத்தனை பேர் வர்றாங்க சார், நான் எவ்வளோ தான் சார், என்ன சார் காரணம்னாரு.
ம்.
அப்புறம் என்னோடய அட்ரஸ் வாங்கிட்டு போயிருக்காரு.
ம்.
உங்களால் இவ்வளோ அரிசி கொடுக்க முடியும், நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்க நான் தரேன்.
ம்.
எனக்கு கீழே ஒரு இரநூத்தம்பது முந்நூறு விவசாயிக்கு நான் விதைகள் கொடுத்துருக்கேன், இடுபொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அஞ்சு அஞ்சு லிட்டராக அனுப்பிச்சி விடுவேன். நான் மீனமிலமும் கொடுத்து விடுவேன், சேனபேட்டரியை கொடுத்து விடுவேன். இதே மாதிரி மெட்டாரைசியம் இதெல்லாமே நானே என்ரிச் பண்ணுறேன்.
ம்.
வாங்கி தாய் திரவத்தை வாங்கி என்ரிச் பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. சரி.
சரிங்க ஐயா. இப்போ வந்து இந்த ஒம்பது வகையான பாரம்பரிய நெல்லையும் அறுவடை பண்ணிவிட்டு அது என்ன பண்ண போகிறோம், ஒன்று விதை நெல் கொடுப்பேன்னு சொன்னீங்க, இன்னும் வேறு என்னென்ன மதிப்பு கூட்டி எப்படி கொடுக்க போகிறீங்கன்னு மட்டும் சொல்லிவிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க ஐயா.
மெயின் கான்செப்ட்டு விதை பரவா பரவலாக்கம் பண்ணுறதுக்கு தான் கையால் அறுவடை பண்ணுறேன்.
ஆ சரி.
செகண்ட் திங் வந்து நல்லா தூத்தி தூய்மைப்படுத்தி நாற்பது கிலோ சாக்கில் தைச்சி சணல் சாக்கில் தைச்சி அடிக்கிடுவேன்.
ஆ ம்
விதையாக கேட்குறவங்களுக்கு விதையாக கொடுப்பேன்.
சரி.
அடுத்தது அதை அரிசி ஆக்கிறதுக்கு நான் ஸ்டீம் பாயில் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி நானே சொந்தமாக ஸ்டீம் பாயில் போட்டு அதிலே அவிச்சு களமும் போட்டிருக்கேன்.
ஆ ம் ம்
களமும் நாற்பது நாற்பது களம் போட்டு அதிலே காய வச்சு சொந்த என்னோடய லேபர்ஸ் வேலை பார்க்குறாங்க.
ம்
அவங்கள்ட்ட விட்டு அரிசியாக்கி அரிசியாக்கியும் கொடுப்பேன். அதை அவ்வளோக்கியும் கொடுக்குறேன்.
ஓகே.
இது இதுதான் என்னோடய கான்செப்ட். மக்களுக்கு நல்ல வகையில் அந்த நஞ்செல்லாம் உணவு கொடுக்கணும் தான் என்னோடய கான்செப்ட்.
நஞ்சில்லா உணவை
இதில் வருமானத்தை வருமானம் பெருசாக சம்பாதிக்கணுங்கிறது செகண்ட் திங்.
அதை
ஃபஸ்ட்டு வந்து சேவை, சேவை மனப்பான்மை செய்வோம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இதை செஞ்சிட்ருக்கோம்.
சரி சரி சரி.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சேவை மனப்பான்மையோடு செய்கிறீங்க, மக்களுக்கு நஞ்சில்லா உணவு கொடுக்குறீங்க, ஓகே.
ம்
அதில் வந்து பசுமை சாரல் சார்பாக உங்களை மனமார்ந்த வாழ்த்துறோங்க ஐயா. உங்களை நிறைய பேர் நேரடியாக தொடர்பு கொண்டு வாழ்த்துவாங்க. இருந்த போதிலும் லாபம்னு நமக்கு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க விவசாயத்தில், இயற்கை விவசாயத்தில், பாரம்பரிய நெல் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயத்தில் லாபம் எந்த அளவுக்கு இருக்குது? அதாவது உயர் விளைச்சல் ரகங்கள் சாகுபடி பண்ணி ரசாயன விவசாயத்தில் சாகுபடி பண்ணி அதிகமாக எடுக்கிறாங்க. ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டை நாற்பது மூட்டை கூட எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ மகசூல் கிடைக்குது, ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்குது, எப்படி லாபம் இருக்குது, அதை மட்டும் சொல்லுங்க ஐயா.
சிம்பிள் கான்செப்ட்.
ஆ
இது தற்சார்பு விவசாயம்.
ஆ
என்ன நான் என்ன சார்ந்த அந்த விவசாயம்.
சரி,
வெளியில் போய் எதுவும் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
சூப்பருங்க ஐயா. ஆ
வெளியில் ஏன் காசு கொடுத்தாங்க வாங்க போகிறீங்க?
ம்
எல்லாமே இங்கேயே இருக்குது. எல்லாம் சைக்கிளிங்கெலாம் அப்படியே வரும்.
சரி.
ஒன்றோட கழிவு இன்னொன்றுக்கு உரமாக பயன்படும்.
ம்
நான் வெளியில் போய் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. நான் லேபருக்கு காசு கொடுக்குறத பற்றி யோசனையே பண்ண மாட்டேன்.
சரி.
அஞ்சுனா பத்து கொடுப்பேன்.
ம்
பத்து மணிக்கு வேணால் பத்து மணிக்கு நிற்பாங்க. ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்பாங்க. இரநூறுவா கொடுப்பேன்.
ம்
நல்லா சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். கேளுங்க, என்னோடய லேபர்ஸை கேட்டு பாருங்கள்.
ம்
காலையில் வராங்க பத்து இட்லி வடை, மத்தியானம் சைவம் வேணுமா அசைவம் வேணுமா நீட்டாக பண்ணுவேன்.
ம்
டீ காஃபி கொடுப்பேன். அவங்க ஒரு சந்தோஷமாக வேலை பார்த்தாங்க, நம்மளுக்கு சந்தோஷமாக வேலையும்.
சரி.
அதனால் வந்து அதிகமான செலவு நம்ம செய் செய்கிறதுக்கு வேலையே கிடையாது.
ஆ ஆமாம்.
பாருங்கள் எத்தனை பேரல் வச்சுருக்குன்னு பாருங்கள். அதனால் வந்து ஒவ்வொன்றும் எல்லாமே இருக்கும். பழக்கரைசல் இருக்குது, சைனோபாக்டீரியா இருக்குது, இது மற்றபடி மீனமிலம் இருக்குது, வே வேப்பங்கொட்டை கரைசல் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கேன். ஒரு பத்து பேரல் இருக்குது.
சரி
நான் இங்கே வந்து ஒரு நாலு ஏக்கர் தான் பண்ணுறேன்.
சரி.
நாலு ஏக்கருக்கும் பத்து லிட்டர் இரநூறு லிட்டர் பேரல் வச்சுருக்கேன்.
ஆ ஆ
எது எப்பப்போ தேவையோ பசிச்சா சாப்பிட்றோமா இல்லையா, அது மாதிரி பயிருக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ம்
தற்சார்பு விவசாயம் பண்ணுங்கள்.
ம்
எங்கேயும் கடையில் போய் உரம் வாங்குறத ப பண்ணாதீங்க.
ம் சரி.
எல்லாமே நமக்கு மிச்சம்தான்.
ஆக தற்சார்பு விவசாயத்தில் நமக்கு நம்ம விவசாயத்துக்கு தேவையான இடுபொருளை நாமளே உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால நம்ம மொத்தத்தில் இதில் வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் நீங்கள் லாபம் எடுக்கிறீங்களா, அதை மட்டும் சொல்லுங்கய்யா.
நல்லா நிறைவாக இருக்கும்.
ஆ
நான் வந்து நான் உற்பத்தி பண்ண பொருளை விதையாக நியாயமான விலைக்கு விற்பனை செய்கிறேன்.
ஆ சரி.
நான் உற்பத்தி நானே அந்த இடுபொருட்களை தயாரித்து விவசாயிகளுக்கு கொடுக்குறேன்.
ம் சரி.
அதை அரிசியாக்கி கொடுக்குறேன், அவலாக்கி கொடுக்குறேன்.
ஆ ஆ
அது அந்த பொருளுக்கு மதிப்பு கூட்டுறேன்.
ஆ ஆ
சத்தான உணவை கொடுக்குறேன். புரத இப்போ இப்போ நம்ம அரிசியில் நான் அப்புறம் நான் என்னோடய கஸ்டமருக்கு என்ன பண்ணுறேன்னா ஒரு அஞ்சாறு அரிசியை வந்து ஆறு அரை கிலோ போட்டு ஒரு பேக் போட்டு கொடுப்பேன்.
ஆ
கொண்டு அப்படியே வந்து ச இலவ ரூபாவில் வறுத்துட்டு புலவர் மில்லில் ரவா சைஸில் அடிச்சுட்டு கஞ்சியை வச்சு குடிங்க, ஏலக்காய் போட்டு அடித்து ச சக்கரை சக்கரை வியாதி இருந்தால் நீங்கள் உப்பு போட்டு சாப்பிடுங்க.
ஆ ஆ ஓகே. ம் ம் ம்
இல்லைன்னா நான் என்னிட்ட நாட்டு சக்கரையும் இருக்குது, கவுந்தபாளையம் நண்பர் ஒருத்தர் நம்ம ஆர்கானிக் சக்கரை என்கிட்ட கொடுத்துருக்காரு, அதை போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப தேவாமிர்தம் மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம், சொன்னீங்க நீங்கள். ஆ ஆ சரிங்க.
அதனால் வந்து நல்லா நஞ்சில்லா உணவை சாப்பிடணும்னு நினச்சா முடியும்.
ம்
சோம் மக்கள் வந்து சார் நம்ம வந்து சோ சோம்பேறியாக இருந்தால் சிலையும் சிலந்தியும் நம்மளை சிறை பிடிக்கும்.
ம் சிறை பிடிக்கும்.
ம் எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, ஓடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ரைட்டுங்கய்யா. ஆ ஓடிட்டு தான் இருக்கோம்.
எதை நினச்சி இப்போ இப்போ நம்ம வந்து சம்பாதிக்கும் சேமிக்குங்கிற சப்பா அப்பாற்பட்டதை தாண்டி உண்மையான ஒரு தொழிலை செய்கிறோமே ரொம்ப பெருமையாக இருக்கும்.
ஆ ம்
எத்தனையோ பேர் கொள்ளை அடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கான், அது ஆண்டவன் கொடுப்பாங்க கூலி.
ஆமாம்.
நம்ம இதுக்கு எனக்கு என்ன கூலியோ கொடுக்கணும், சந்தோஷமாக ஏற்றுக்குவோம்.
ரைட்டுங்க ஐயா, ரொம்ப சிறப்பு. உங்களுடைய இயற்கை வேளாண்மையில் ஒம்பது வகையான பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ண விவரங்களை ரொம்ப தெள்ள தெளிவாக அழகாக எளிதில் புரியும்படி சொன்னீங்க. அந்த வகையில் பசுமை சாரல் நேயர்கள் சார்பாகவும் எல்லாவற்றுக்கும் மேலே சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெடியா?